ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக நிறையா விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீக விஷயங்கள் ஒவ்வொரு வைபவத்திற்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஒவ்வொரு விரத நாட்களுக்கும் நாம் இதெல்லாம் இப்படி தான் கொண்டாடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல்களை நமது இந்த காணொலி மூலமாக உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுன்னு வரோம். நீங்களும் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னால், இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசியும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு நாலு பயிற்சிகள் நடைபெற்றது. மெயினான பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிற சனி பயிற்சி, ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒருக்கா பயிற்சியாகக்கூடிய ராகு கேது பயிற்சி, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கக்கூடிய குரு பயிற்சி, இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சம்பவிச்சது. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் இது தொடரும். அப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுனாச்சும் நமக்கெல்லாம் நன்மையை தருமா? பல பேர் பல கனவுகளோடு இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, இந்த புத்தாண்டு எப்படி இருக்குமோ, ஆவலோட நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்குமா, நன்மைகள் நடக்குமா, ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, ஏதாவது நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு பல பேர் ஏங்கின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய ஆங்கில புத்தாண்டினுடைய பலாபலன்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பல பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். அதன் மூலமாக இது நட்சத்திர வாரியாக பார்க்குறோம். நட்சத்திர வாரியாக பார்க்கும் பொழுது ஒரு ராசிக்கு ரெண்டரை நட்சத்திரம் அப்படிங்கிற விதத்தில் பார்ப்போம். அப்போது அந்த நட்சத்திரத்தினுடைய தசாநாதன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தசையில் தான் பிறப்போம். தசாநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் அந்த நட்சத்திரத்தினுடைய ராசிநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் வச்சு தான் இந்த பலன்களை நம்ம சொல்கிறோம். பொதுவாக புத்தாண்டுக்குன்னு ஒரு பயிற்சி இல்லை. இந்த பயிற்சிகளை வச்சு இந்த நட்சத்திர சாரத்தினுடைய அடிப்படையில் இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படி நடக்கும் அப்படிங்கிறத தான் இதை தெளிவாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த இருபத்தேழு நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதில் வருகின்ற விஸ்வாவசு வருஷம், மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் அன்றைய தினம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. அன்றைய தினம் முதல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் நன்மை தீமைகள் எல்லாமே கலந்துருக்கலாம். அப்போது நமக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி இந்த ஆண்டை ஒரு இனிமையான ஆண்டாக மாற்றிக்கிறக்கா இந்த பதிவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். பொதுவாக மகம் நட்சத்திரம் அப்படிங்கும் பொழுது கோச்சார ரீதியாக சனி அஷ்டமச்சனியாக இருக்குது. குரு கேது பகவான் ராசியிலே இருக்கார், ராகுவும் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாதிரி பலவிதமான துன்பங்களை தரக்கூடிய இடத்துல தான் கிரகங்கள் இருக்குது கோச்சார ரீதியாக. இருந்தாலும் உங்களுடைய மகம் நட்சத்திரத்துக்கு அதிதேவதையானவர் கேது பகவான். கேது திசையில் பிறக்கிற அவர் ராசியிலே இருக்கார். மிகச்சிறப்பு. ஞானம், அறிவு, கல்வி, ஆன்மீக நாட்டங்கள், இறை வழிபாடு, தியானம், தபம், ஜபம், யோகம் இந்த மாதிரி ஏற்படும். திருமண தடையை கொடுப்பார். இறை வழிபாடு, ஆன்மீக நாட்டங்கள் உண்டாகும். இருந்து வந்த வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், நம்ம மேல இருந்து வந்த வில்லங்கம், விவகாரங்கள், ஒரு பிளேம்ஸ், அபமா அபவாதம்னு சொல்லுவாங்க, அவமானங்கள், இதெல்லாமே விலகும். நன்மைகள் கூடுதலாக நடக்கும். திரைத்துறையினருக்கு நன்மை அதிகரிக்கும். சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நன்மை கூடுதலாக உண்டாகும். ராசிநாதன் சூரிய பகவான் மிகச்சிறப்பு. ஒரு தலைமை பொறுப்பு. ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பணியாற்றினால் திடீர்னு அந்த டீமுக்கு நீங்கள் தான் ஹெட்டு. உங்களுக்கு கீழே பத்து ஐம்பது பேர் வேலை செய்யலாம். நீங்களும் பத்தோட பதினொன்றா இருந்திருப்பீங்க. இப்போது உங்களை கூப்பிட்டு அந்த இடத்துக்கு தலைமை பொறுப்பை கொடுக்குறாங்க. நன்மைகள் கூடுதலாக உண்டாகுது. வீடு வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. நிலம் வாங்கலாம். நிலம் வாங்கினோடனே உடனே வீடு கட்டக்கூடிய அமைப்பு, கட்டியை வெட்டி கிரகப்பிர பிரவேசம் பண்ணக்கூடிய அமைப்பு, உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும். ஆபரண தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். அரசாங்கத்தில் பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இந்த மாதிரியெல்லாம் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த வெள்ளங்கம் விவகாரங்களும் விலகும். பூர்வீக சொத்துக்கள் லாபம். கால்நடை பராமரிப்புத்துறை, மருத்துவக் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், மருத்துவத்தில் ஈடுபடக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், மருத்துவர்கள், செவிலியர்கள், இவங்களுக்கு நன்மை. அதில் நீட் தேர்வு, மேலே படிக்கக்கூடியது, இந்த மாதிரி அமைப்பையும் கொடுப்பார். எதிர்பார்த்த காரியங்கள் சிறப்பாக இருக்கும். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். வெட்டினரி டாக்டர்ஸுக்கு நன்மை. கால்நடை பராமரிப்புத்துறை சிறந்து விளங்கும். புதன் இருக்கிறதுனால வங்கித்துறை, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ், ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணுறது, இதில் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார உயர்வு, பணி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். சூரியன் செவ்வாய் சேர்க்கை, ஆதித்ய மங்கள யோகம், புத ஆதித்ய யோகம், இப்படி நிறைய யோகங்கள் இருக்குது இந்த வருஷம். அஷ்டமச்சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. எதுக்கும் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்க்கணும் மகம் நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா அஷ்டம சனி நடக்குது. எட்டில் சனி ராகு சேர்க்கை, தேவையில்லாத கெட்ட பெயர், அசிங்கங்கள், அவமானங்கள் ஏற்படுத்தும். கூடா நட்பு கேடாய் விளையும் சொல்லுவாங்க. நண்பர்களால் ஏற்படக்கூடிய பழிபாவங்களுக்கு நாமளும் சேர்ந்து ஆளாகணும். வாகன பழுதுகள் ஏற்படும். பிரயாண காலத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள், கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் கூடாது. அதனால அது மூலமாக பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இல்லாட்டி கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், நீதிமன்ற பிரச்சனைகள் வரைக்கும் போகும். ஏன்னா அந்த சனிராகு சேர்க்கை அஷ்டமச்சனியோடு இருக்கிறதுனால கஷ்டங்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. மற்றபடி சிறப்பாக இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மகம் நட்சத்திரத்துக்கு எண்பது சதவிகித நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு எண்பத்தைந்து சதவிகித நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் எண்பது சதவிகித நன்மைகள் உண்டாகுது. பொதுவாக இந்த ஆண்டு அதிர்ஷ்டமான வண்ணம் நீலம், அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர், காலபைரவர். காலபைரவரை வழிபட்டு இந்த ஆண்டை இனிமையான ஆண்டாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.